பழமையாகாது, என்றும் புதிதாக இருக்கும். சதா கோடி என்றும் புதுமையாக இருக்கும். புதுசு. இப்ப நாம ஒரு குத்து விளக்கு வாங்கினா கொஞ்ச நாள் தான் புதுசு. ஒரு ஆடை எடுத்தா கொஞ்ச நாள் தான் புதுசு. ஒரு என்ன பொருள் வாங்கினாலும் அது கொஞ்ச நாள் புதுசு, அது பழையதா போய்விடும். ஆனா ஐயா தருகிற சீதனம் இருக்கிறதே, அது ஒரு நாள் அழிந்து போகாது, தகர்ந்து போகாது, உடைந்து போகாது, பழமையாகாது. அப்படிப்பட்ட அந்த சீதனத்தை ஐயா தர இருக்கிறார். அந்த உடனே நான் அதை தர இருக்கிறேன். அது என்ன சீதம்? பரிசம். ஐயா தருகிற பரிசம் என்ன பரிசம்? எண்ணம் அது தானோ இல்லை. எண்ணம், மனதை எண்ணுகிற எண்ணங்கள். ஐயா சொல்லுவாரே, திண்ணம் இந்த அகில திரட்டு அம்மானை தன்னை திடமுடனே மன விருப்பமாக கேட்டோர் எண்ணம் இந்த வினை தீர்ந்து ஞானமான இறையவரின் பாதாரத்தியல்பு பெற்று. அப்ப எண்ணம் என்ற வினை இல்லாத நித்திய வாழ்வை, தர்மராஜ்ய வாழ்வை நான் உங்களுக்கு சீதனமாக தர இருக்கிறேன் என்று ஐயா சொன்னார். உடனே நான் சொல்லிட்டு நீங்க தரதை சொல்லுங்க அப்படின்னு ஐயா கேட்டார். உடனே அம்மாமார்கள், பெற்றோர்கள் எல்லோருமே சரணாகதி அடைகிறாங்க. ஆண்டவரே, இப்பதியம் தருவீரானால் யாம் அடியார் ஆளுகின்ற வஸ்து எல்லாம் கொண்ட பண்டம், பொன்னுடைமை, ஆடு மாடு, குருவரனே, யாங்கள் வரை உமக்கு சொந்தம். எல்லாமே உமக்கு சொந்தம். அது மட்டுமல்ல, மீண்டடிமை முக்காலும் உமக்கு நாங்கள் விலையடிமை ஆனோம் காண்பிரையாலே. ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கிட்டா அது உங்களுக்கு சொந்தம். அதுபோல உமக்கு நாங்கள் மீண்டடிமை, விலையடிமை ஆகிவிட்டோம். பாண்டவரை காத்து ரட்சித்து ஆண்டா போலே பாவையரும் மக்களும் உன் பக்கம்தானே என்று சரணாகதி அடைந்தாங்க. ஐயா இதைத்தான் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது. அல்லாம இப்ப எவ்வளவு பண்ட பதார்த்தங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஐயாவுக்கு நியமிச்சிருக்கிறோம். எல்லாம் ஐயாவா சாப்பிடுறாரு? நமக்கு தான் திரும்ப தருவார். ஐயா அதை ஏற்று நமக்கு தருவார். ஆனா ஐயா நம்மகிட்ட கேட்கறது, நம்ம ஐயாவுக்கு சரணாகதி, ஐயாவை சரணடைஞ்சிடணும். அவருடைய சொத்து நம்ம, அவர் நம்மை எப்படி ஆட்டி படைத்துக் கொள்ளுவார், அப்படி சரணாகதி அடைந்து விட வேண்டும். உடனே ஐயாவை பாருங்க, பக்கமது என்றவுடன் மாயன் தானும் பதறாதே.
ஐயா, நாங்க உம்ம பிள்ளை உம்மட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம் என்று சரணாகதி அடைந்த உடனே ஐயா சொல்ற, பயப்படாதே பயப்படாதே எண்ணிட்டு பதறாதே, உங்களையும் நான் ஒக்க எல்லாரையும் வைத்து காத்துக் கொள்வேன், ஆண்டு கொள்வேன். ஒண்ணு போலே மக்களோட வாழ்வதும் நமது வாழ்வும். ஐயா அம்மா பிள்ளைகள் எல்லாம் ஒண்ணாக இருந்து வாழ்வோம். தர்க்கமது இல்லை அப்பா, இந்த வார்த்தை தந்ததும் ஈந்ததும் தவறில்லை. நீங்க சொன்னதும் தவறில்லை, நான் சொன்னதும் தவறில்லை, நீங்க தந்ததும் தவறில்லை, நான் தந்ததும் தவறில்லை. மேயர் கையை எனக்கு பிடித்து தாருங்கள் என்று அந்த அம்மார்களுடைய பெற்றோர்களிடத்தை கேட்கிறார் எம்பெருமான். அப்பொழுது அவங்க கேட்கிறாங்க, நாங்கள் தருகிறோம். அதுதான் இவ்வுலகில் அவதாரனையோ எப்படியோ அறியோங்கான் நீர் சொல்லுகிறோம் என்று அம்மைமார்களுடைய கைகளை பற்றி ஐயாவிடம் கொடுக்கிறாங்க. அடுத்த விருத்தம் ஐயாவுடைய திருக்கல்யாண வாசிப்பு விருத்தம். ஐயாவுக்கு இந்த திருக்கல்யாணம் என்றால் யார் கழுத்திலையும் யாரும் கழுத்துல தாலி கட்டுறதெல்லாம் கிடையாது. ஐயா தந்த திரு ஏடு வாசிப்பு வாசகம் என்னைக்கோ நடந்ததை ஐயா இதனை நடத்தி காட்டுகிறார். இப்ப பெற்றோர்கள் 60 வயது ஆகியாச்சுன்னா அந்த பிள்ளைகள் 60ஆம் கல்யாணம் வச்சு நடத்தும். அப்ப அந்த அம்மா அப்பாவை நல்லா அலங்கரிச்சு வச்சு அவங்ககிட்ட இருந்து ஆசி வாங்குவாங்க. அது போலதான் இங்கே ஐயா நம்ம ஐயாவும் அம்மையும் இப்ப நமக்கு இருந்து ஆசி வழங்குகிறாங்க. நாம அவருடைய ஆசியை பெறுவோம். விளக்கெல்லாம் இருக்கா? வேற சங்கு மணி எல்லாம் முழங்கணும், மேளம் போடணும். இந்த விருத்தம் வாசித்து நிறைவு பெற்ற உடனே
அவங்க ரெடியாக இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். இது மணி
சங்கு முழங்கணும், அம்மாமார்கள் குறவை இடணும்.